அப்போ நீங்கள் நியாயம் என்னன்னு நீங்கள் பத்திரிகைகள் தான் உண்மையை சொல்லணும். ஒரு அரசு மக்கள் மத்தியில் வரும்போது அது ஒரு ஜென்யூனிட்டியை காட்டணும். மாண்புமிகு கர்நாடகா முதல்வராக இருந்த பொம்மை அவர்கள் three fifty article three fifty முந்நூற்றி ஐம்பத்தாறு படி பல மாநிலங்கள் கலைக்கப்பட்ட போது கலைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ரூல் வாங்கி அதுதான் இன்னைக்கு வரைக்கும் செல்லுபடி ஆகுது. அதே போன்ற தீர்ப்பைத்தான் நம்முடைய மாண்புமிகு இன்றைய முதல்வர் அவர்கள் நம்முடைய ஆளுநர்கள் குடியரசுத் தலைவர்களுக்கு அனுப்புகின்ற மசோதாக்கள்லாம் எவ்வளோ காலம் வரைக்குள்ள அதை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பு இருக்கும்போது இது தேவையான்னு சொல்லி நிறைய பேர் கொஸ்டின் பண்ணுறாங்க. அதில் கூட இந்த தீர்ப்பை பற்றி இது இந்திய இந்த ஒன்று திருநெல்வேலியில் இருக்கவங்க மதுரையில் பண்ணணுங்கிறது ஒன்று. கடந்த பத்தொம்போதாம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞர் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் வில்சன் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கை மென்ஷன் பண்ணுறாங்க. எப்படின்னா உயர்நீதிமன்றத்தில் இதே சப்ஜெக்டை அங்கே ஒன்று பில்லா போட்டிருக்காங்க பொதுநல வழக்கா, அதை இங்கே அனுப்ப சொல்லுங்க அப்படின்னு சொன்னதாகவும், உச்ச நீதிமன்றம் அதுக்கு இதை அங்கே மென்ஷன் பண்ணுங்க அங்கே வரும்போதுன்னு சொன்னதாகவும், அதை மென்ஷன் பண்ணதுக்கு பிறகும் இந்த தீர்ப்பு வழங்கியதை சில பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. இது இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி நடந்த தீர்ப்பா இல்லை அப்படின்னு சொன்னால் ஆர்எஸ்எஸ் சித்தாந்த கோட்பாடுகளின் அடிப்படையில் உள்ள தீர்ப்பான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறாங்க. குழு யூஜிசியில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதே போல் ஒரு வழக்கு பீகார்லேருந்து உச்சநீதிமன்றம் போச்சு. உச்சநீதிமன்றம் தெளிவாக ஒரு ரூலிங் கொடுத்துருக்கு. பல்கலைக்கழக மானிய குழு வந்து பரிந்துரை பண்ணலாம், அதை மாநில அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் இல்லை, அவ்வளோதான். இல்லை எந்த மாநிலத்திலையும் கொண்டு வந்து தான் இந்த பிரச்சனை என்ன தீர்வு இல்லை. இப்போ தான் முதல் புள்ளி வச்சிருக்கு நம்ம.
நம்ம கொண்டு வந்திருக்கோம் கேரளா.
அப்போ பிரச்சனை இல்லாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. வேந்தர் கவர்னர் இருக்கட்டும், கவர்னர் பேரலா ஒரு பாலிடிக்ஸ் பண்றதுனால தானே பிரச்சனை. நீங்கள் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு பில் போகுது வக்ஃப் போர்டுக்கு, ராத்திரியே பில் பாஸ் பண்ணி வந்துடுது. பா சாரி பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பில்லு எல்லாம் எங்கேயாவது ஒரு பில்லு பாராளுமன்றத்தில் பெண்டிங் இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஒன்றிய அரசு கட்சியில் உள்ளவங்க ஆளுகின்ற மாநிலம் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார், நம்ம மகாராஷ்டிராவில் எங்கேயாவது பில் பெண்டிங்காக சொல்லுங்க. அது என்ன எதிர்கட்சிகள் இருக்கிறத மட்டும் பில் பெண்டிங் வச்சு அதை இவ்வளவு பண்ணுறது நியாயமானி தான் நீங்கள் தான் சொல்லணும். நியாயம் இல்லைல்ல. நீங்கள் வந்து ஒவ்வொரு தடையும் உச்ச நீதிமன்றம் தான் அப்போ என்ன செய்யுது, எது நியாயங்கிறத விசாரிச்சு தானே முடிவு எடுக்கு. இப்போ நேற்று கூட நீங்கள் அந்த விசாரணையில் எங்களுக்கு கால அவகாசம் கேட்டக்கும் கொடுக்கல. உச்ச நீதிமன்றத்தில் மென்ஷன் பண்ணி உச்ச நீதிமன்ற நீதியரசர் சொன்னதையும் கேட்கல. எல்லாமே ஆஃப்லைனில் வச்சு கொடுத்ததாட்டு பத்திரிகை ஊடகங்கள் சொல்றீங்க, நான் சொல்லலை. அதைத்தான் பல பேர் இந்த விமர்சனம் பண்றாங்க, அவ்வளோதான்.
அப்போ நீங்கள் ஆள் பார்த்து பண்ணுறீங்க, அதைத்தான் உச்ச நீதிமன்றம் இப்படி பண்ணாங்கன்னு சொல்லியிருக்கு. ஒரு பொருள் வச்சு தான் ஒரு தனிப்பட்ட ஒரு நபர் செய்த குற்றச்சாட்டோ ஊழலோ அவர் மேலே விசாரிங்க, அதை கம்பைன் பண்ணி ஒரு அரசோட கொண்டு மாட்டாங்க. இப்போ அதானி செய்ததுக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் காரணம்னு சொல்ல முடியுமா? அது விசாரிச்சுலாம் சொல்லணும். பாரத பிரதமர் பக்கத்தில் தான் அவர் இருக்காரு, நாங்கள் என்ன செய்ய முடியாது? அப்போ நீங்கள் நியாயம் என்னன்னு நீங்கள் பத்திரிகைகள் தான் உண்மையை சொல்லணும். ஒரு அரசு மக்கள் மத்தியில் வரும்போது அது ஒரு ஜெனுனிட்டியை காட்டணும். ஒரு நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குதுன்னா அது அவங்க தீர்ப்பு முழுவதும் விசாரித்து பார்த்து ஜட்ஜ்மெண்ட் எழுதுது. அதை நம்ம குறை சொல்ல முடியாது. நீங்கள் இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் பல்கலைக்கழகத்துக்கு எதிராக பண்ணியிருக்க அப்படின்னா நான் வந்து அது தப்புன்னு நான் சொல்ல முடியாது. நீங்கள் எப்படி கமெண்ட் பண்ணுறீங்க, அது முறையாக அதை இது பண்ணலை, அது அதை வந்து மதுரையில் போடக்கூடியதை சென்னை கொண்டு வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நான் சொல்லலை. அதை உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் இதெல்லாம் காலையிலே ஃபோன் பண்ணி சார் அதை இப்படி பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னன்னே தெரியாது. நானே கேட்குறேன், பத்து வருஷமாக அந்த டாஸ்மார்க் வழக்கை இன்னைக்கு எடுத்திருக்கேன் இல்லையா? பத்து வருஷமாக இருக்க அதானி வழக்கே எடுங்க, இது ரெக்கார்டட்லாம் இருக்குது. ஏஜி ஒப்பீனியன் போட்டிருக்கு எண்ணூற்றி இருபத்தாறு கோடி ரூபா இதில் மட்டும் அவங்க விசாரிச்சதில் மட்டும். அப்போ அதையும் விசாரிக்க சொல்லுங்க, இதையும் விசாரிங்க, அதையும் விசாரிங்க, இதை விசாரித்து எந்த தவறும் பண்ணலை அதானி ஐயான்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுங்க, நாங்கள் வாங்கிடுறோம். நீங்கள்.